வணக்கம் உறவுகளே, என்னோட சேனலுக்கு யாராச்சும் புதுசாக வந்திருந்தீங்கன்னா ஒரு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவை எனக்கு கொடுப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது எதை பற்றின வீடியோன்னு சொல்லி சொன்னீங்கன்னா, இந்த புயலோட ஆட்டம் வந்து ஆரம்பமாயிருச்சு. உண்மையாகவே காலையிலேருந்து ரொம்பவே ஆக்ரோஷமாக பண்ணிகிட்ருக்காரு. கரண்டெல்லாம் கட் ஆயிடுச்சு. பார்த்தீங்கன்னாலே உங்களுக்கு தெரியும். பாருங்கள், தண்ணி எவ்வளோ தண்ணி நிற்கிதுன்னு சொல்லி பார்த்தீங்கன்னாலே உங்களுக்கு தெரியும். இது மாடியில் மழை ரொம்ப இதாக இருக்கவனே எங்கள் வழியில் அந்த கொடையெல்லாம் திருப்பிக்கிச்சு. நம்மளால் நான் இது பண்ண முடியல. பாருங்கள், தண்ணி எவ்வளோ இது பண்ணி வந்து இருக்குது. அதனால தான் இந்த மாதிரி இருக்குது. பார்த்தீங்கன்னாலே உங்களுக்கு தெரியும். மற்றது முக்கியமாக எதை பற்றி காமிக்கணும்னு சொன்னால், குளம் பாருங்க. குளத்தோட அளவு வந்து பார்த்தீங்கன்னாலே தெரியும், நல்லா ஏறிடுச்சு மேலே. லாஸ்ட் டைமே லாஸ்ட் வீடியோலேயே நான் காமிச்சிட்ருப்பேன். ரொம்ப இன்னும் இன்னும் ஒரு கொஞ்சம் தான் இருக்குது. அது ஏறிச்சுன்னா குளம் ரொம்ப ரொம்ப வெளியில் ஆற வர ஆரம்பிச்சிடும். பார்த்தீங்கன்னாலே உங்களுக்கு தெரியும். காலையில் எல்லோரும் சாப்பிட்டீங்களா? எல்லோரும் சேஃபாக இருங்க. ம மழை தேவையில்லாமல் வெளியில் போக வேண்டாம். பார்த்தீங்கன்னா தெரியும் பாருங்க, குளத்தோட இது எவ்வளோ அதிகமாக இருக்குன்னு சொல்லி தெரியும். இன்னொரு ஒரு கட்டு தான் இருக்குது. அது கட்டியிருந்தோன்னா குளம் உடஞ்சி வெளியில் வந்துரும் தண்ணி. அந்த எல்லாத்துக்கும் வராதுன்னு நம்ம கடவுளை நம்புவோம். ஓகே உறவுகளே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை அழுத்தி விடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனே உடனே வர உறவுகளே. உங்களுடைய சப்போர்ட் எனக்கு கண்டிப்பாக வேணும். நீங்கள் கொடுப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். ஓகே உறவுகளே, நன்றி, வணக்கம்.